Good morning sir.
Good morning.
நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து நடிகர் திலகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும்.
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து அவருடைய படங்களில் உள்ள பாடல் பற்றிலாம் சொன்னீங்க, ஆறு மனமே ஆறு பாடலை பற்றி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நடிகர் திலகத்தை பற்றி பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் கூட வசந்த மாளிகை பற்றி ஏதோ சொல்லுன்னு என்கிட்ட சொன்னீங்க. அந்த படம் வந்து அந்த படத்தில் வந்து இந்த சீன்லாம் நல்லா இருக்குங்க அப்படின்னு மாதிரி.
அந்த நல்ல அருமையான பாட்டுங்க அது.
ம், என்ன பாட்டு சார்?
இந்த மயக்கம் என்னன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அந்த அந்த சாங்ஸுக்கு அவருக்கு சூப்பராக அமைஞ்சு போச்சு அது.
ம் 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 ம்
அந்த சீனு, அந்த பில்டிங்கு, மணி மாளிகை தான் கண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே அது அந்த டிஎம்எஸ் உடைய குரலுக்கு இவருக்கு சூட்டாகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ உயிர் கொடுத்துருப்பார் அந்த குரலுக்கு இல்லை?
ஆமாம் ஆமாம், அந்த நடிப்பு தான் உயிர்.
ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி ஒரு இவரே பாடுற மாதிரி தான் இருக்குது தவிர பேக்ரவுண்டு பாடுற மாதிரி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை ஆ ஆ பிரித்து பிரித்து பார்க்க முடியாது நீங்கள்.
சாட்சாத்து அவரே, ஆஹா, இவரே நேச்சராக பாடுற மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லை அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய படங்கள் அவர் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் அவருடைய படங்கள் நான் நிறைய விரும்பி பார்க்குற காரணம், அவர் வந்து கையை காலை அசைக்க வேண்டிய வேலையே கிடையாது.
ம் ம்
கண்ணு வாய் அசைஞ்சாவே பாட்டுக்கு சூப்பராக அவருக்கு செட் ஆகி போடும்.
ம் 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 ஆ
அந்த காலகட்டத்திலும் சரி, இந்த காலகட்டத்திலும் சரி, இன்றைக்கி ஏதேனும் ஒரு நல்ல இயக்குனர் வச்சு படம் எடுத்தால் கூட ஒரு கால் இருந்தால் இந்த காலத்துக்கு உண்டான மாதிரி அவருடைய உடல் வாகு நல்லா அமைஞ்சிருக்குது.
ம் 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 ச
சூப்பர். அவர் ஒரு நல்ல நடிப்புக்கு அவரை மாதிரி ஒருத்தர் வர்றதுன்னா கஷ்டம்.
ம் ம்
இனிமேல் பிறக்கிறது சான்ஸே இல்லை.
ம் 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 ச
அதனால தான் வந்து அவருடைய பாடல்கள் படங்கள் எல்லாமே பெரும்பாலும் விரும்பி எல்லாரும் பார்க்குற காரணம் தான்.
ம் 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 ம்
நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் பழைய படங்கள் சிவாஜி சாருடைய படம்னாவே விரும்பி பார்க்குற காரணம் தான்.
ம் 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 ம்
சோக பாட்டு இருக்குது, லவ் சீன் இருக்குது, அதே மாதிரி ஓடும் பொண்ணோடும் சொல்லி அந்த ஒரு அந்த பழைய பாட்டு ஒன்று, அது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது அவரது.
ம் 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 சார், இப்போ நீங்கள் வந்து நிறைய இப்போ சிவாஜி சார் படங்கள் எல்லா படங்களுமே நிறையா பார்த்துருக்கீங்க நீங்கள்.
சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அருமையான நடிகர் அவர்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் நிறையா படம், நவராத்திரிலாம் ஒன்பது கதாபாத்திரங்கள் நடிச்சிருந்தார்.
ஆமாம்
ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு உடல் மொழி, ஒரு குரல் மொழி மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் பண்ணியிருந்தார்.
ஆமாம்
அதே நடிகர் திலகம் அவர்கள் வந்து தேவர் மகன் நடிச்சிருந்தார்.
ஆமாம். ஐயோ, அது
ஒரு காலகட்டத்திலேருந்து அப்படியே அடுத்த காலகட்டத்துக்கு வந்து வந்து நடித்தார்.
அது அது சான்ஸே இல்லைங்க அது.
அதை எப்படி சார் நீங்கள் உணர்றீங்க?
ஐயோ, உணர்ச்சி புல்லரிப்பு இப்போ நினச்சா கூட அவர் அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ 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
அந்த படம் மறுபடியும் பார்க்கணும், அது பார்க்கணும் பார்க்கணும் தான் இருக்குது. அவ்வளோ ஒரு அந்த அந்த ஒரு கௌரவமான படங்க அது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த படத்தெல்லாம் வந்து இனிமேல் அந்த மாதிரி எடுத்தால் விட இதை விட நல்லா எடுத்தால் கூட அவருக்கு இருந்தாருன்னா நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஆ
அவருடைய அவர் நம்மோட இல்லை இப்போ.
ஆ கரெக்டு. அந்த அந்த படத்துக்கே உயிர் கொடுத்த மாதிரி இருந்தது அவருடைய கதாபாத்திரம் இல்லை?
ரொம்ப அருமையாக இருந்ததுங்க அது.
ஆ அதாவது நிறைய வசனங்கள் பேசி நடித்தவர்.
ஆமாம், அதாவது ரொம்ப நிறைய வசனங்கள் பேசினவர் தான்.
ஆ
அதே நேரத்தில் இதில் காமாவும் நடிச்சிருக்கிறார்.
ம் அமைதியா. ஆ
வார்த்தைகளை வார்த்தைகளை அவருடைய கண் பார்வையிலே அந்த ஒரு என்ன அவர் பேச போகிறான்றதை ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி நடிச்சிட்டார்.
ஆ ம் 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 ம்
இதுதான் பாயிண்ட். இப்போ நான் பேசுகிறது வந்து எனக்கே புரிஞ்சேன்னா அது சரி வராது. நான் பேசுகிறது உங்களுக்கு புரியணும். அது மாதிரி அவர் பேச பேசுறது கூட இல்லை, அந்த கண்ணு வாய் அப்படி பார்க்குற ஒரு மூ இதுலேயே வந்து அவர் என்ன நினைக்கிறான்றதை நம்ம நினச்சிடும்.
ம் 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 சிறப்பே சிறப்பே.
அதுதான் டைரக்டர் பண்ணுறதுல அவருடைய நடிப்பினுடைய சிறப்பே தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஃபென்டாஸ்டிக் அதுதான்.
இப்போ சார், இந்த தில்லானா படம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த நாதஸ்வரத்தை வாசிக்கிற அந்த காட்சிகள் வந்து ஆ அடிப்பட்டதோட ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த வலியும் தாங்கிக்கிட்டு.
ஐயோ அது பெரிய அந்த கையில் வேற வெட்டு காயத்தோட மடு அப்போ அது மூடி மூடி மறைப்பார் கடைசியில். அதுவும் ரொம்ப அருமையான சீன். ஆமாம், அது உண்மையிலே நமக்கு வலிக்கிற மாதிரி இருக்குது.
ஆ correct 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 correct.
ரத்தம் அவருக்கு வருது, நமக்கு வர்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அவங்க எடுத்துருக்குறாங்க அந்த நடிப்பு அந்த மாதிரி.
ம் ம் ம்
அதாவது நடிக்கிறது எல்லாரும் நடிக்க முடியாது.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு சீனுக்கு ஏற்ற மாதிரி வலியை தாங்கிட்டு இது பண்ணுவார்.
ம் ம் ம்
ஏ ஏஎம் ராஜன் நினைக்கிற பக்கத்தில் இருக்குது.
ஆமாம் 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 கரெக்டாக சொல்கிறீங்க.
எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல, ஏன்னா ரொம்ப நாள் கடனா எனக்கு சில கவனக்குறைவாக இருக்குது.
கரெக்டு கரெக்டாக சொல்கிறீங்க. ஆ
நான் அப்போ கூட அந்த பா பாடங்கள்லாம் அடிக்கடி போடும்போது நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன் நான்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆ ஆ சார், இந்த படம் வந்து பார்த்த காலகட்டம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அப்புறம் போட்டிக்கு டான்ஸு, இந்த சாங்ஸு இவங்க பாடுவாங்க ஆடுவாங்க. பத்மினி தானே அவங்க. அது ரொம்ப அருமையான பா இதுங்க. அதில் மறந்துட்டுங்க.
ஞாபகம் இல்லை.
நாலு ஆயிடுத்து இல்லை ஸ்கூல் லைஃப்பில் நான் பார்த்ததெல்லாம் நான் ஸ்கூல் லைஃப்பில் தாங்க நிறைய படம் பார்த்தேன்.
ஆனால் எந்த ஊரில் பார்ப்பீங்க பெரும்பாலும் படங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள்? ஆக்சுவலி இப்போ சொந்த ஊர் உங்களுக்கு?
சொந்த ஊர் எனக்கு பெரிய குளம்.
பெரியகுளம். பெரியகுளத்தை சுற்றி சுற்றி தான் இந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல?
இல்லை, அங்கே இருந்தது ரெண்டே தேட்டர் தான்.
ஆ ஆ
ஒன்று ரஹீம் தேட்டர், ஒன்று ஜெயா தேட்டர். இப்போ இப்போ கிடையாது அது.
ஓ, இப்போ இல்லை. ஆ ஆ ஆ
ஆமாம், அந்த ரஹீம் தேட்டர் வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டுடைய ஓனருடைய இது.
ஆ
ஜெயா தேட்டர் இந்த அதாவது ரெண்டுமே தென்கரையில் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ ஓ
வடகரை தென்கரைன்னு ரெண்டு இது. அதன் பிறகு காலகட்டத்தில் இப்போ நிறைய தேட்டர்ஸும் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குன்றாங்க.
ம்
நான் வெறிய ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போவோம் நண்பர்கள் பார்க்குறதுக்கு.
ஆ ம் ம் ம்
லாஸ்ட் டூ இயர்ஸ் பேக்கு எங்கள் எழுபத்தி மூணு ஸ்கூலில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அலுமினியம்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க.
ஓ ஓ ம் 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 ம்
அப்போது ஒரு நூறு பேர் என்னுடைய நண்பர் வீரமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர், பாண்டி முருகன், இவங்க ரெண்டு பேர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி அந்த நூறு பேரை கலெக்ட் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க.
ம் ம் ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ நான் என் ஃபேமிலியோடு நானும் மிஸ்ஸஸ் போய் அங்கே ஸ்டே பண்ணி அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன்.
ம் ஓ ஓ
மற்றபடியாக எனக்கு ஊரில் வந்து இருந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கொடுத்துட்டோம்.
ஓ ஓ
அதனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க போவேன்.
ஓ ஆ ஆ ஓ ஓ ஓ எந்த ஸ்கூலில் சார் படிச்சீங்க பெரியகுளத்தில்?
கோயில் இருக்குது போவேன். என்னுடைய ஸ்கூல் இருக்குது. அடிக்கடி அந்த ஸ்கூல் ஆண்டன்னு நான் ஒரு Government school.
ஓ ஓ ஓ ஆ
ஆமாம், அங்கே ஸ்கூலில் வந்து நான் அடிக்கடி போனேன்னா அந்த வாசல்ல ஒரு ஃபோட்டோ எடுத்து என் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ நீங்கள் அந்த ஊருக்கு போகும்பொழுது அங்கே இறங்கும்போது அந்த தேட்டருடைய ஞாபகம் உங்களுக்கு இருக்கா?
அது எனக்கு ஒரு ஹாப்பி. வேறு இருக்குது. இப்போ அந்த தேட்டர் வந்து ஃப்ளாட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நினைவுகள் இருக்குமா?
இப்போ போன வருஷம் கூட போயிருந்தோம், ஃப்ளாட்ஸ் ஏதோ ஆகிட்டு இருந்தா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது என்னுடைய நண்பர் தான் அங்கே ரியாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேமிலி இதுதான் அது.
ஓ ஓ
அவர் கூட ஒரு மசூதி ஒன்று கட்டியிருக்கிறாரு.
ஓ
சொன்னார் என்கிட்ட. போச்ச பார்த்தேன், இருந்தது மசூதி இருந்தது.
ஓ ஓ இப்போ நீங்கள் அங்கே அங்கே போகும்போது அந்த ஊருக்கு போகிறீங்க, எப்பயாவது போவீங்களா? அடிக்கடி போகிற அடிக்கடி எப்பயாவது போவீங்க. அப் ஆ அதில் அந்த தேட்ரு வந்து எந்த அளவுக்கு பங்களிப்பாக இருக்குது உங்களுக்கு?
என்னுடைய பழைய நினைவுகள் வரும். அந்த
நண்பரோட படம் பார்த்த ஞாபகத்துக்கு வருமா?
தியேட்ரு ஆமாம். அதாவது எங்கள் ஹை ஸ்கூல் லேப் பக்கத்தில் தாங்க அந்த தியேட்ரு.
ஆ.
அடுத்த காம்பவுண்டு.
ஓ ஓ ஓ ஓ.
நல்லா சவுண்டு க்ளீனாக கேட்கும்.
ஆ
மதியம் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு இந்த செகண்ட் ஷோ போடுறாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்போ வந்து நாங்கள் உட்காந்து லேபில் உட்காந்துருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அடிமை பெண்ணு, ஆயிரத்தி ஒன்று இந்த மாதிரி படங்கள் பாட்டு, நிறைய படங்கள், சிவாஜி சார் படங்கள் நிறைய படம் போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ
அது சவுண்டு நல்லா க்ளீனாக கேட்கும். அது ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி சோத்துப்பாறைன்னு எங்கள் ஊரில் இருக்குது.
ஓ ஓ ஓ.
அது இப்போ ஆமாம் ஆமாம் டூரிஸ்ட் இப்போ நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க நினைக்கிறேன்.
அது டூரிஸ்ட் பிளேஸா சார்? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு வாட்டி போயிருந்தேன்.
அது எத்தனை கிலோமீட்டர் சார் இருக்குது அது பெரிய குளத்துலேருந்து?
அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் சம்திங்.
ஓ ஓ ஓ ஓ.
நான் காரில் தான் போனேன் நான். எட்டு கிலோமீட்டர் தான் இருக்கும்
என்ன ஸ்பெஷல் சார் சோத்துப்பாறைன்றது? என்ன ஸ்பெஷல் அது?
சார். அது இந்த தண்ணீர் தொட்டி மாதிரி நம்ம தண்ணீர் தேக்கி வச்சு விவசாயத்துக்கு குடிநீருக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ.
வைகை டேம் எப்படி அது மாதிரி ஒரு டேம். அது ஒரு இது சோத்துப்பாறைன்னு ஒரு அணைக்கட்டு மாதிரி தண்ணியை தேக்கி வைக்கிறாங்க. அதாவது ஹில்ஸ்லேருந்து வர தண்ணியில் அங்கே டேம்ப்னஸ் ஆகி அங்கேருந்து ரிவருக்கு வரும்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ. ம் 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 ம்.
அந்த வராக நதின்னு எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோயிலில் ஓட்டின மாதிரி தண்ணி அப்படியே ஊருக்குள்ளார போகும்.
ஓ
இது டுவர்ட்ஸ் அப்படியே வடுகப்பட்டி ஜெயமங்கலம் போய் நேராக இதுக்கு போய்டும், எங்கே வைகை டேம் போய்டும்.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர். ஆ
ஆனால் அந்த மேலே தண்ணி வர்ற இடங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தண்ணியை குடிக்கணும், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ ஆ. ஓ ஓ.
தெளிஞ்ச நீர் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
சின்ன சின்ன மீனுங்க போயின்னு இருக்கும்.
ஓ.
சுற்றி மாமரங்கள் நல்லா நல்லா அருமையாக இருக்கும்.
ம் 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 ம். ஓ ஸோ ஒரு ஆ ஆ.
எங்கள் ஊரே ஒரு தனி அலாதிங்க. அது மாதிரி நான் ரொம்ப ரசிப்பேன் எங்கள் ஊரை.
ரசிப்பீங்க. பெரிய குளத்தை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ரசிச்சுட்டு இருப்பீங்கல்ல?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். நான் போகிறதுக்கு காரணமே எங்கள் ஊரை பார்க்கணுன்னு, என் ஸ்கூல் பார்க்கணும், என்னுடைய பழைய நண்பர்களை பார்க்கணும்.
ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, சில பேர் தவறிட்டார்கள்.
ஓ.
இருக்கிறவங்கள நான் கண்டிப்பாக போய் மீட் பண்ணிட்டு வருவோம்.
ஆ. ஓ ஓ ஓ.
அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, எனக்கு ஒரு மகிழ்ச்சி.
நிச்சயமா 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 நிச்சயமா.
யார் உயிரோடு இருக்கிறோம் யார் இல்லைன்றதை நம்ம போய் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணாலும் தெரியும்.
வாழ்க்கை வந்து சொல்ல முடியாது. ஆ.
ஆனால் இந்த ஃபங்க்ஷன் பண்ண பிறகு நிறைய கான்டாக்ட்ஸ் நமக்கு கிடச்சிருது. நிறைய நண்பர்கள் வந்து இப்போ அடிக்கடி ஃபோனில் வராங்க.
ஓ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்கள் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணோம், அதை ஷேர் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்க அவங்கவுங்க வந்த மெசேஜ் அனுப்புகிறாங்க.
ம் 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 ம்.
இது மாதிரி நான் என்ன
சார், நீங்கள் நண்பர்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு நடிகர் திலகத்தோட பாட்டு வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது சார். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது நண்பனு.
ஆமாம், நண்பனே நண்பனே.
அந்த பாட்டை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்கள்?
ஐயோ ஐயோ, அது அருமையான பாட்டுங்க அதெல்லாம்.
அதை ஆ ஆ ஆ.
இவர் மேஜர் சார்,
ஆமாம், கூட வருவார் அவர். அவர் அவர் வந்து டிரைவராக இருப்பார்.
அவர் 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 எங்கள் ஊர் எங்கள் ஊருக்காரர் தான் அவர்.
ஆனால் ஓ, உங்கள் ஊரா சார் அவர்?
அவர் எஸ்எஸ்ஆர் சார், எஸ்எஸ்ஆர் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு இருபது வீடு தள்ளி அவர் வீடு.
ஓ, அது அப்படியா? ஓ, அப்படியா? ஓ ஓ
இதே மாதிரி இவர் இந்த சைடில், இவரது அடுத்த தெருவில் இவரது மேஜர் சுந்தரம் சார் வீடு.
ஓ ஓ.
நான் அவங்கள என்ன தெரியாது, என்ன அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து நடிகர்கள்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம் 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 ஆமாம்.
பட் பெரிய குளத்தில் இவ்வளோ சிறப்பு இருக்குன்றது இப்போ நீங்கள் சொல்லி தான் வந்து எனக்கு தெரியுது.
சுருளிராஜன் இன்ஃபேக்ட் இறந்துட்டாரு, அவரும் எங்கள் ஊர் தான்.
ஓ ஓ, பெரிய குளம் தான் இல்லையா? ஓ ஓ ஓ ஓ.
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது பெரிய இப்போ எஸ்எஸ்ஆர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டர் அவர்.
ஆமாம் ஆமாம்.
வசனம்லாம் அவர் மாதிரிலாம் பேச முடியாது அது.
அவர் ஆமாம் அவர் அவர் ஒரு நல்ல அவங்க ஃபாதர்லாம் நல்ல விவசாயமெல்லாம் பண்ணி நல்ல ஒரு அருமையான மாட்டு வண்டியில் போவாங்க.
ஓ! ஓ!
அந்த காலத்தில் அந்த மாட்டு வண்டியே ஒரு பெரிய சினிமாவில் ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படியா? ஓ! அப்படியா? ஓ!
நல்லா ஜக்க ஜக்க ஜக்கன்னு போகும் ரெட்டை மாட்டு வண்டி.
ஓ! ஓ! Super sir.
அவர் என்னைக்கா ஒரு நாள் சென்னையிலேருந்து வரும்போது நைட்டில் தான் வருவார்.
ஓ!
வந்துட்டு அந்த ஏற்ற மாதிரி அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆற்று மணல் ஒன்று இருக்குது.
ஓ! ஆ.
அவர் அவர் தம்பி கூட வந்து கொஞ்ச நேரம் பேசுவார். நாங்கள் சின்ன பசங்க அப்போ ஒரு நாலாவது மூணாவது படிச்சுட்டு இருந்தோம்.
அப்படியா? ஓ! ஓ! ஓ!
நடிகர்ன்றது தெரியும், அவர் என்ன ஏதுன்றது கூட தெரியாது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
பார்ப்போம், பேசுவோம்.
ஆ, ஆ.
என்னடா படிக்கிறீங்கன்னு கேட்பார்.
ஆ, ஆ.
இந்த மாதிரி மூணாவது படிக்கிற நாலாவது படி அந்த அந்த நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான்.
அப்படியா? அ, ஆ, பெரிய விஷயம். அவர் வந்து நடிகர் திலகத்தோட பராசக்தியிலிருந்தே பயணிச்சுட்டு இருக்கிறாரு.
மேபி அது தெரியல எனக்கு.
ஒரு பெரிய லெஜெண்டரி ஆக்டர் அவர்.
ஏன்னா அவர் வந்து
அவர் மாதிரி தமிழ் உச்சரிப்பு, வசனம்லாம் வந்து தெள்ள தெளிவாக யாராலையுமே வந்து அ, பேச முடியாது.
அவர் கூட அவர் கூட ஏதோ ஒரு ஒரு பாட்டு கூட நல்ல சோக பாட்டு ஒன்று இருக்குது.
ஆ.
இந்த மலையில் போய் தள்ளி விடுற மாதிரி, இது மலை மலைக்கு போகிற அந்த கோயம்புத்தூர்கிட்ட என்ன மலை அது, மருதமலை, இது ஒரு சாங்ஸ் கூட இருக்குது அவருக்கு கூட.
ஆ, ஆமாம் சார். மருதமலை. ஓ! தெரியல எனக்கு. ம், ம். ஆ.
அந்த அவரது கூட நிறைய சாங்ஸ் இருக்குது.
நிறையா இருக்குது. ஆ, ஆ, ஆ.
அவரது அசோகன்து
ஆமாம், நிறையா இருக்குது. சார் இப்போ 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 போலீஸ் கேரக்டர் வந்து எவ்வளோ பேர் நடிக்கிறாங்க, நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பட் நடிகர் திலகத்தோட தங்கப்பதக்கம் படம்ன்ற ஒரு படம் வந்து ஆ.
சார், அது வந்து ஸ்பெசிஃபிக் அவரும் சரி, மேஜர் சுந்தரராஜன் சாரும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஹேர் ஸ்டைலு, அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சரல் பக்காவாக இருக்கும்.
ம். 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 அந்த காம்பினேஷன், அவங்க சேர்ந்து நடிக்கிற காம்பினேஷன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்ல?
ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அவங்களுடைய அந்த உடைய பாடி லாங்குவேஜே வந்து அவ்வளோ நல்லா அருமையாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ம், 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 ம்.
அதாவது நார்மலாக ஒரு மேக்கப் போடவே தேவையில்லை.
தேவையில்லை. அந்த அந்த கதாபாத்திரமா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
சாதாரணமாக அந்த அந்த ட்ரெஸ்ஸு போட்டு எங்கே போனால் கூட போலீஸ் தான் போகிறேன்னு சொல்லுவாங்க.
ஆ. போலீஸ்காரர் தான் போகிறார் மாதிரி இருக்கு.
நல்ல ஒரு ஹை ஒரு ஹை அஃபீஷியல் டிபார்ட்மெண்ட் ஆள் தான் போகிறாங்க அந்த மாதிரி.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ, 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 ஆ. ஆ, அது பெரிய கிஃப்ட்டு தான் அது. அது.
ஆமாம், அந்த அதை அந்த அதட்டுற தோரணை, அந்த ஜீப்பில் வந்து இறங்குறது அது சும்மா என்ன சார்
ம், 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 ம். ஆ, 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 ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. சார் இப்போ தங்கப்பதக்கத்தில் உங்களை ரொம்ப உங்கள் ரொம்ப அந்த படம் நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் ஏதாவது சீன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஒன்றும் இப்போதைக்கு ஞாபகம் இல்லை சார், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா.
ஞாபகம் இல்லை. ஆ, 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 ஆ. அதில் ஒரு பாட்டு கூட ரொம்ப அருமையான ஒரு பாட்டு வரும்ல சார்? ஒரு பல்கலைக்கழகம் எங்கள் ஆமாம், அதில் அவங்க தான் வந்து ஜோடியாக பண்ணியிருப்பாங்க.
அதான் எனக்கு அது நல்லது இருக்கணும். அவங்க கேஆர்ஜிஆர் ஆ
அந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல் அது.
ஆமாம் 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 கரெக்ட்.
ஒரு போ ஒரு போலீஸ்மேன் வந்து மஃப்டியில் வந்து எப்படி மஃப்டியில் இருக்கும்போது அவர் ஆ ஆ அந்த உடல் மொழி வந்து ரொம்ப மிக அற்புதமான உடல் மொழி.
நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் இல்லை. ஆமாம் ஆமாம் ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த போலீஸ் உடல் மொழி வந்து அந்த படத்தில் வந்து அவர் மாதிரி யாருமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது பண்ண முடியாது.
அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம்.
ஏன்னா அது அவர் வந்து அவருக்கு ஒன்று சொல்லிவிட்டு அது அப்படியே அவர் ரியாக்ட் பண்ணுறதுல பர்ஃபெக்டில் அப்படியே நடிச்சிட்டார் அவர்.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
அது அவருடைய கிஃப்ட், அது அவருக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட் அது.
ம், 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 ம். ம், ம், ம். ஆ, சார் இப்போ நீங்கள் வந்து பெரிய குளத்தில் படம் பார்த்த காலங்கள்லேருந்து இப்போ வந்து ஏதாவது லேட்டஸ்ட்டாக ஒரு புது படம் ஏதாவது தியேட்டரில் சென்னையில் போய் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நான் இல்லை சார், நான் தேட்டரில் இப்போ போகிறதே இல்லை சார். நான் நான் தேட்டரில் போகிறதும் கிடையாது.
போகிறதே இல்லை.
இப்போ படங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அதில் பார்க்குறேன், டிவியில் கூட படம் பார்க்குறேன், நியூஸ் பார்ப்பேன், இந்த கொஞ்சம் நேரம் அந்த சிம்பிளாக கொஞ்ச நேரம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேறு எதுனா அந்த பொலிட்டிக்ஸ் அந்த உங்களுடைய இது பண்ண பார்ப்பேன்.
அவ்வளோதான். ஆ, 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 ஆ. ஆ, ஆ, பார்ப்பீங்க. ஆ, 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 ஆ.
மற்றபடி டிவி கூட ஜாஸ்தி பார்க்குறது இல்லை.
ஆனால் சினிமா உங்களுக்குள்ளே இயங்கிட்டு தான் இருக்கு. பழைய படங்கள் பார்த்தது, இப்போ நடிகர் திலகம் படங்கள்லாம்.
ஆமாம் ஆமாம், அது சில சமயம் நானே தனியாக மென்டல் மாதிரி பாடின்னு போவேன். மென்டல் தான் அது. எப்படின்னா எனக்கு அறியாமையே நான் வாயாசி நானே பாடின்னு போவேன்.
<laughs> ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் ஐயோ பாட ரொம்ப நேரம் பாடி போகிறோம்.
ஆ, ஆ. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ரசிகனாக இருக்கீங்க. எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரசிகனாக சிவாஜி சாரை பற்றி பேசும்பொழுது அப்படியே உங்களுக்குள்ள ஒரு உற்சாகமும் உங்களுடைய அந்த இதை பார்க்குற எனர்ஜி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கும் அது வந்து பற்றிக்கிறது, அவரை பற்றி பேசும்பொழுது.
இல்லை, அது எல்லாருக்கும் ஒரு நேச்சர் சார் அது.
அவ்வளோ. ம் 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 ம்.
அவருடைய பாடல் மட்டும் இல்லை, அவருடைய டைலாக் கூட ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஆ. ம் ம் ம். ம் ம் ம்.
அவர் கொடுக்குற டைலாக்கும் சரி, அவர் பேசுகிறது அந்த அவர் பேசுகிறது அவ்வளவு கணீர் கணீர்னு இருக்கும்.
ம். ம் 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 ம்
அதாவது கமாண்ட் பண்ணுற இடத்துல கமாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சாஃப்டாக போகிற இடத்துல சில இடங்களில் ரொம்ப கெஞ்சி பேசுவார், தாழ்மையாக.
ம். ம். ஆ ஆ ஆ. ம்.
அதெல்லாம் பார்த்தா கண்ணிலே தண்ணி வந்துடும்.
ம் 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 ம்.
ஆமாம் ஆமாம், அது அவர் ரொம்ப தாழ்மையாக கேட்பார்.
ம்.
அப்போ வந்து அவர் அகெயின்ஸ்டாக வர்றவங்கெல்லாம் ரொம்ப ரப்பாக பேசுவாங்க, ரொம்ப இறங்கி போய் பேசுவார்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது.
உண்மைதான், உண்மைதான். நீங்கள் சொல்கிறபடி எந்த விதமான கதாபாத்திரங்களையும் வந்து அவர் எடுத்து அழகாக பண்ணுவார்.
அந்த மாதிரிலாம் இல்லை உண்மையில். ஆமாம், அவர் வந்து இறங்கி போய் பேசும்போது நம்ம படம் பார்க்கும்போது நேச்சராக உண்மையாக நடக்குது போல் நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும்.
அதை. ம். ம் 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 ம்.
அது வர வச்சுடுவார்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஒரு நேச்சர் ஆஃப் இது ஆக்டிங் அவர்கிட்ட.
ம் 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 ம். ம் ம் ம். ஆம், ரொம்ப மிக அருமையா.
சாதாரணமாக அவர் டிவி பார்க்கும்போது இது படம் தானே நினைக்கிறோம்.
ம். ம்.
அவர் படம் பார்க்கும்போது என்ன நடக்குதோ அப்படியே கண்ணில் வருது.
ம். ம் ம் ம்.
அப்போ என்ன ஆகுது, அவர் சோகமான சீன் வரும்பொழுது
ம்.
நம்ம அறியாமையே நம்ம கண்ணில் தண்ணி வருது.
ம்.
அதுதான் உணர்ச்சிகள் கொண்டு வந்துடுறாரு, வர வச்சிடறாரு, வர வச்சிடறாரு.
கொண்டு வந்துடுறாரு. ஆ ஆ வந்துடுறாரு வந்துடுறாரு வர வச்சிடுறாரு. அதான் அதான் சார்.
அவர் வந்து அவர் படத்துக்கு நடித்தா கூட பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சியை கொண்டு வந்துடுறாரு.
ஆ. ம் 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 ம். ம். ம் ம் ம். உண்மைதான் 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 உண்மைதான்.
அது நமக்கு அறியாமையே வந்துடுது. அப்போ வந்து அவரோட நடிப்பு எவ்வளோ ஒரு இன்டீரியராக இருக்கும் பாருங்க.
ஆ. ம் ம். டச் பண்ணுறாரு, உள்ளுக்குள்ளே வந்துடுறாரு நமக்குள்ளே இல்லையா?
வந்துடுறாரு. ரொம்ப ரொம்ப அருமையான நடிகர் அவர்.
ஆ ஆ ஆ ஆ.
இன்னும் அந்த கப்பலோட்டிய தமிழன் அதெல்லாம் இன்னும் நிறைய அதெல்லாம் நிறையா இருக்குது சார்.
ஆ. வ உ சிதம்பரனார் பிள்ளை மாதிரி பண்ணியிருப்பார் அது.
அதெல்லாம் வந்து எனக்கு கவனங்கள் அவ்வளவு ஞாபகத்துக்கு வரல.
ஆ. புரியுது. அல்ல, இவ்வளோ ஞாபகமாக பேசுகிறதே பெரிய விஷயம்.
இல்லை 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 சொல்கிறேன், ஏன்னா அடிக்க
ம். நடிகர் திலகம் உங்களை பேச வைக்கிறான்னு தான் நினைக்கிறேன். அல்ல, அவருடைய நடிப்பு வந்து உங்களை வந்து ஆளுமை பண்ணியிருக்கு.
மேபி இருக்கலாம். இல்லை, அவருடைய நினைவுகள் நினைவுகள் நான் அவரை நான் அவர் படம் போடும்போது கொஞ்ச நேரம் பொறுமையாக பார்ப்பேன்.
உண்மை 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 உண்மை.
நான் டிவியில் கூட கொஞ்ச நேரம் பொறுமையாக பார்ப்பேன்.
ஓ ஓ ஓ. ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்.
ம்.
மனிதர்னு சொல்கிறோட அவர் தெய்வமாயிட்டு அவரை போல் இன்னொருத்தர் பிறப்பதும் கஷ்டம்.
உண்மை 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 உண்மை. ம் ம் ம்.
அதே மாதிரி அவருடைய டைலாக்லாம் வந்து காலத்தினால் அழியப்படாத சொற்கள் மாதிரி என் மனசில் படுது.
ஆ. ம் ம் ம். ம் ஆ, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உண்மையிலே அவருடைய பேசுகிற ஒரு ஒரு சொல்லும் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ. திருவிளையாடல் படத்தில் பாடுறாருல, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அதை விட வேற என்ன சொல்ல முடியும் நம்ம?
அதிகம் இல்லாமல். அப்புறம் விறகு வைக்கலையா விறகு, ஒரு கல்யாணம் ஒரு விறகு விற்றவன் கல்யாணம் முடிச்சா, இதெல்லாம் யாருங்க அவர்?
ஆ, என்ன பாருங்க. ஆ, வாய்ப்பே இல்லை. இன்னொன்று சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்துடைய படங்கள்னு சொல்கிறத பாடம் நம்ம சொல்லலாம்.
வாய்ப்பே இல்லை. பாடல்
பாடம் தான் ஒரு சைக்கலாஜிக்கல் உளவியல் ரீதியான விஷயங்களெல்லாம் அவ்வளவு வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
நிறைய இருக்குது, நிறைய விஷயம்.
அவர் உடல் மொழி மூலமாக சொல்லியிருக்கார். ஒரு கேரக்டரை வந்து
அதே மாதிரி அவர் அந்த ஹோட்டலில் டான்ஸில் அவர் ப்ளே பண்ணி பாடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப நேச்சராக இருக்கும்.
ம்
அப்படியே அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அப்படியே அமையுங்க.
ம் ம்
ஆள் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தால் கூட அந்த பாடி லாங்குவேஜ் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ம் ஆ ஆ ஆ
அந்த கோட் சூட்லாம் போட்டால் அவர் வந்து அந்த ஏஜே தெரியாதுங்க.
ம் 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 ஆ
அவர் என்னை பொறுத்தவரை அவர் ஒரு ஆமாம் ரொம்ப யங்காக தெரியும்.
ஆ ஆ வயசு தெரியாது. ஆ ஆ எங்க ஆ ஆ
அது வந்து எல்லாருக்கும் வராது. அது அந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பு.
ஆ ஆ ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் Lights On YouTube channel நேயர்களுக்கு வந்து நிறைய நடிகர் திலகத்தை பற்றியும் உங்கள் ஊரை பற்றியும் பெரியகுளத்தை பற்றியும் அங்கே உள்ள விஷயங்கள் பற்றி நிறைய லெஜண்ட்ஸை பற்றிலாம் இன்றைக்கி நீங்கள் பேசியிருக்கீங்க. எஸ்எஸ்ஆரை பற்றி.
இல்லை, நான் வந்து ஆக்சுவலாக இப்போ இங்கே வந்து இந்த பெஸ்டிசைட்ஸ் இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓ ஓகே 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி
ஆமாம் ஆமாம், அந்த கரையான் மருந்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் இங்கேயும் பண்ணுறேன், வெளி ஊர்லேயும் போய் பண்ணுறேன், வெளி மாநிலத்திலையும் போய் பண்ணுறோம்.
மகிழ்ச்சி. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் தொடர்ந்து. தமிழ் சினிமாவுடைய பழைய படங்கள் பற்றியும் நடி நிறையா நடிகர்களை பற்றி, நடிகர் திலகம் மட்டும் இல்லை, நிச்சயமாக நிச்சயம் நிச்சயமாக நடிகர் திலகம் மட்டும் இல்லாமல் நிறைய நடிகர்கள் வந்து எஸ் we Rangarao sir, நிறைய எஸ் we Subbaiah சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம.
பழைய படங்கள் தான் எனக்கு நினைவுகள். புது படங்களை பற்றி நான் பார்க்குறதும் கிடையாது. நான் நிறைய பேர் அல்ல, அதை விட என்னுடைய
தமிழ் சினிமாவை ஆளுமை செய்தவர்கள் நிறையா இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து பேச போகிறீங்க Lights On YouTube channel நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து Lights On YouTube channel நேயர்கள் சார்பாக காலை வணக்கத்தையும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி. Thank you sir. Thank you.